Episode 110. அரசனின் கனவுப் பறவை. விஜயநகர பேரரசில் அரசன் கிருஷ்ணதேவராயர் ஒருநாள் இரவில் ஒரு அற்புதமான கனவு கண்டார். கனவில் ஒரு அதிசயப் பறவை அழகிய வண்ணங்களில் மின்னி அவரது அரண்மனையைச் சுற்றி பறந்து கொண்டிருந்தது. அந்த பறவை பாடிய பாடல்கள் மந்திரத்தால் ஆனது போல அவரது உள்ளத்தை கவர்ந்தன. அந்த பறவை கிடைத்தால் அது அவருக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் அவரது பேரரசு செழிப்படையும் என்றும் கனவில் ஒரு கடவுள் கூறினார். அடுத்த நாள் காலை அரசன் அவ்விதமாக ஒரு பறவை உள்ளதா என்று அறிய தனது அமைச்சர்களையும் படைத்தலைவர்களையும் அழைத்து விசாரித்தார். ஆனால் யாருக்கும் அத்தகைய பறவை பற்றி தெரியவில்லை. அரசன் இதனை ஆழமாகப் பற்றி விசாரிக்க உத்தரவிட்டார். பல நாட்களாக தேடியும் அவ்விதமான பறவை எங்கும் காணப்படவில்லை. இதனால் அரசன் கவலையில் ஆழ்ந்தார். அந்நேரத்தில் அரசவையில் தெனாலி ராமன் வந்தார். அரசனின் முகத்தில் இருந்த கவலையை பார்த்து காரணத்தை அறிய விரும்பினார். அரசன் தன் கனவை விளக்கினார். மகாராஜா, கனவு பறவை என்பது யதார்த்தமா அல்லது உங்கள் மனதில் தோன்றிய ஒரு கற்பனையா? என்று தெனாலி கேட்டார். எனக்கு தெரியவில்லை, ஆனால் அந்த பறவை எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தரும் என கனவில் காண்பித்தது என்று அரசன் பதிலளித்தார். இதை கேட்ட தெனாலி, அரசே, உங்கள் கனவு பறவையை நானே கண்டுபிடிக்கின்றேன். ஆனால் நீங்கள் ஒரு வாரம் பொறுத்திருக்க வேண்டும் என்றார். அரசன் ஒப்புக்கொண்டார். ஆனால் மனதில் சந்தேகம் எழுந்தது. இது எப்படி சாத்தியமாகும் என்ற எண்ணத்தில் அவருக்கு உறக்கம் கூட வரவில்லை. ஒரு வாரத்திற்குப் பிறகு தெனாலி ஒரு பெரிய கூண்டை கொண்டு வந்தார். ஆனால் அதன் உள்ளே ஒன்றும் காணப்படவில்லை. தெனாலி, இது என்ன வித்தை? இதில் எந்த பறவையும் இல்லை என்று அரசன் கோபத்துடன் கேட்டார். அரசே, இது உங்கள் கனவுப் பறவை. ஏனென்றால் அது உங்கள் மனக்கண்வில் மட்டுமே இருக்கிறது. உங்கள் கனவு மட்டும் நிஜமல்ல, உங்கள் நம்பிக்கையும் முக்கியம். அதிர்ஷ்டம் என்பது உங்கள் முயற்சியால் உருவாகும், ஒரு பறவையால் அல்ல. அரசன் சிறிது நேரம் சிந்தித்தார். பின்னர் அவரது உண்மையான தவறு புரிந்தது. அவர் தெனாலியின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு மகிழ்ந்தார். தெனாலி, உண்மையில் நீ சொல்லியதை புரிந்து கொண்டேன். ஒரு கனவுப் பறவையை தேடி காலத்தை வீணாக்குவதை விட உண்மையான முயற்சி செய்தல் சிறந்தது என்று அரசன் கூறினார். அரசர் தெனாலியின் ஞானத்தை பாராட்டி பெரும் பரிசாக ஒரு பொன்னாணை வழங்கினார். அரண்மனையில் அனைவரும் தெனாலியின் நகைச்சுவையையும் புத்திசாலித்தனத்தையும் பாராட்டினர். நிஜ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான மர்மம் நம்முடைய மனதில் உள்ளது. கனவுகளுக்கு அப்பால் கடின உழைப்பே உண்மையான அதிர்ஷ்டம்.